நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. ஆங்கில புத்தாண்டு பலாபலன்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ குரு பெயர்ச்சியுடைய அமைப்பை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெயர்ச்சி அப்படின்னு வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கும். அதன் வரிசையில் பாவகிரகங்களான ராகுகேது பெயர்ச்சி, சனி மகா பெயர்ச்சி மார்ச் மாதமே உங்களுக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய காலகட்டங்கள். இப்போ குரு பெயர்ச்சி அப்படிங்கும்போது ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடையே எல்லாத்துட்டுமே இருக்குதுங்க. ஏன்னா சுபகிரகங்கள் அப்படிங்கிற வரிசையில் முக்கியமானது முதன்மையான கிரகம் எது அப்படின்னா குரு பகவான் தான். குரு பகவான் அப்படிங்கும்போது புத்திரக்காரகர்னு ஒரு பெயர் உண்டுங்க. புத்திரன் அப்படிங்கும்போது குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர், செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியவர், திருமண பாக்கியத்தை தரக்கூடியவர், தொழில் வளத்தை பெருக்கக்கூடியவர், இத்தனை விஷயத்தையும் சுபகாரியம் எல்லாமே நடத்தக்கூடியவர் குரு பகவான் மட்டும்தான். 9 கிரக வரிசையில் குரு பகவானுக்கு அத்தனை ஆதிக்கம் உண்டு, அத்தனை ஆளுமைத்தன்மை உண்டு. ஏன்னா வியாழன் நோக்கு அப்படிம்பாங்க. அப்படி குரு பகவானுடைய பார்வைக்கு அத்தனை விசேஷங்க. குரு பகவானுடைய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதக கட்டத்தில் 12 பாவகத்திலேயே 9 12 காலதேவனுக்கு 9ஆம் இடம் தனுஷு குருவுடைய இடங்க. அதே போல் 12ஆம் பாவகம்னு சொல்லக்கூடிய மீனம் தான் குரு பகவானுடைய இடம், அதிபதியாக விளங்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் குரு பகவான் இந்த 9 12 கூடிய குரு பகவான் என்ன வேலை செய்வார், எப்படியெல்லாம் அவர் பலாபலனை கொடுப்பார், நல்லதை மட்டும்தான் செய்வாரா அல்லது பல விஷயங்களை சோதனைகளையும் கொடுப்பாரா அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு வீடியோவும் போய் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு நீங்கள் பார்க்கணும். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா குரு அருள் ஷேர் பண்ணும்போதே உங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாக்கியம்னு அர்த்தம் இல்லை குருவுக்கு. ஸோ புண்ணியத்தை தேடக்கூடியது ஒரு குரு வழிகாட்டியாக இருக்கணும். குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தைம்பாங்க. எல்லாருக்குமே மனுஷா ஜென்மம் பிறந்த அனைவருக்குமே குரு பகவான் ஒரு நல்லதை செய்யணும், நமக்குன்னு ஒரு குரு இருக்கணும். அந்த ஆசானுடைய பாதம் தொட்டு வணங்கணும், அவங்களுடைய சொல்கிற வழியை நம்ம கேட்டு நடக்கணும். அப்படி இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு ஆண்டுங்க. ஒரு ஆண்டு நமக்கு பலாபலனை கொடுத்துச்சுன்னா ரிஷபத்தில் இப்போ இருந்துட்டுருக்கார்.
ரிஷபத்தில் இருந்து உங்களுக்கு மிதுனத்துக்கு மாறக்கூடிய காலகட்டங்கள். காலதேவனுக்கு 3ஆம் பாவகம், முயற்சி ஸ்தானம், விரயம், வீரியம், விஜயம் எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடியது. மிதுனத்துக்கு விரயமாக குரு பகவான் அப்போ மிருகசீரிடத்திலிருந்து மிதுன ராசிக்கு பயணிக்கக்கூடிய காலகட்டங்களாக நம்ம எடுக்கிறோங்க. அப்போ மே மாதம் 14ஆம் தேதி வந்து குரு பெயர்ச்சி மிக சிறப்பாக அற்புதமாக பெயரக்கூடிய காலகட்டங்கள். ராகுகேது பெயர்ச்சியும் அதே மாதத்தில் தான் வருதுங்க. அப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு குரு பலன் எப்படி இருக்கும், இந்த ஆண்டு எப்படி விஷயங்களெல்லாம் அள்ளி தரப்போகிறார் அப்படிங்கிறத தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோவிலையும் நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பரிகாரத்துடன் குரு பெயர்ச்சியுடைய பலாபலனை மிக சிறப்பாக தெளிவாக தருகிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் நமஸ்காரம். மிதுன ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாங்க. 2025 4 கிரக பெயர்ச்சி வருது. சிறப்பான பெயர்ச்சி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தாங்க. மிதுனம் ஜென்மத்துக்கே வரார், பயப்பட வேண்டாங்க. பாதகாதிபதி உங்களோட இடத்துக்கு வரார். நல்லதை செய்வாரா கெட்டதை செய்வார்? பாதகத்தை செய்யக்கூடிய அமைப்பு இல்லை. ஏன்னா பொதுவாக சனி பகவான் வந்திருக்கக்கூடிய அமரக்கூடிய இடம் நல்லா இருக்கும்பாங்க, பார்க்கக்கூடிய இடம் தான் பால்மாங்க, அது பாவகிரகம். அதே சுபத்துவமான குரு பகவான் உட்கார்ந்துருக்கிற இடம் பால், பார்க்கக்கூடிய இடம் தான் விருத்தி பண்ணுவார் அப்படிம்பாங்க. அப்போ பாதகாதிபதியாக இருந்து உங்கள் இடத்துக்கு வரும்பொழுது அவ்வளோ பாதகத்தை செய்வாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா மிதுனம் மட்டும்தாங்க. ஆட்சி உச்சம் நீச்சம் எந்த இதுவுமே இல்லை, சமத்துவமான ஒரு இடம், இரட்டைத்தன்மை, காற்று ராசின்னு சொல்லுவாங்க. ஸோ மிதுனத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் அருமையான விஷயத்தை கொடுப்பார் அப்படிங்கிறத கவனமாக நீங்கள் எடுத்துக்கணும். உங்களுக்கு 7க்கும் 10க்கும் உடையவர் யாருன்னா தனுஷுக்கும் மீனத்துக்கும் உடையவர் குரு பகவான். அவர் குரு எங்கே பார்க்கறார்? துலாம், 5ஆம் பார்வையாக துலாம் இடத்தை பார்க்கறார். அது ஒரு விசேஷம். அதே போல் குரு பகவான் பார்க்கக்கூடிய 7ஆம் பார்வையாக தனுஷுவை பார்க்கறார், 9ஆம் பார்வையாக கும்பத்தை பார்க்கறார், 11ஆம் பார்வையாக உங்களுக்கு மேஷத்தை பார்க்கறார். ஆனால் 11ஆம் இடத்தை வந்து பார்வையாக இல்லைனாலும் அந்த மேஷம் உங்களுக்கு செயல்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பார்க்கக்கூடிய பாவகத்தை வச்சு தான் நம்ம பலாபலன் சொல்கிறோம். அப்போ மிதுனத்துக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா குலதெய்வம், அதே போல் பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு, அம்மா அப்பானால காசு பணம் வருமா? கண்டிப்பாக வருங்க. அம்மா அப்பாவுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ உடல் தொந்தரவு, மருத்துவ தொந்தரவு, ஆப்ரேஷன், அறுவை சிகிச்சைலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இனிமே வரக்கூடிய காலகட்டங்கள் மே மாசத்துலேருந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல் 7ஆம் இடம் திருமணம் தடை தாமதமாக இருந்துச்சுங்க, எத்தனையோ பேர் வரன் பார்த்து அமையவே இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு இனிமே கைகூடக்கூடிய சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் விசேஷங்க, எங்கள் வீட்டில் விசேஷங்க அப்படின்னு மிதுன ராசி நேயர்கள் சந்தோஷமாக இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி எல்லாம் சொல்கிற போது மொத்தமாக மிதுனத்துக்கு நல்லா இருக்குமா, இந்த வருஷம் நல்லா இருக்கு, 90% நல்லா இருக்குன்னு உங்களுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கையை சொல்லியிருக்கோம். ஸோ நல்லா இருக்கக்கூடிய காலகட்டங்கள் குருவும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார், பயப்பட வேண்டாம். கும்பத்தை பார்க்கறனால தொழில் இடமாற்றம், தொழில் மாற்றம், வருமானத்தில் சிக்கல்லாம் இருந்துச்சுங்க, கடன் கொடுத்துருக்கேன், வாங்கியிருக்கேன், இதெல்லாம் பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு. இந்த பிரச்சனையெல்லாம் அப்படிங்கிற விஷயமெல்லாம் தீர்வுக்கு வரக்கூடிய காலகட்டங்களாக இனிவரம் நகரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அப்போ மே மாசத்துலேருந்து ஒரு விமோச்சனம் அப்படிங்கிறத மிதுன ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் பெண்கள்னால ஒரு உதவி வருங்க. என்னென்னா இந்த மீடியா துறையில் இருக்கீங்க அல்லது கம்யூனிகேஷன் பத்திரிகை துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பெண்கள்னால ஒரு சப்போர்ட் வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு இந்த ஆண்டு இருக்குது. அப்போ 2-3 பேர் நம்ம ஜாயின் பண்ணி ஒரு கூட்டு வட்டாரமாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் நீங்கள் எப்பயுமே பயணிப்பீங்க மிதுனம் எல்லாமே. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு சர்க்கிளில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு காரியங்கள், வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், வெளி பாஷை அதர் பாஷை பேசக்கூடியவங்க, நட்பு வட்டாரம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். 60% ஷேர் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு குரு நல்லதாக செய்வார். என்னதான் இருந்தாலும் ஜென்ம குருவாக இருக்கனால அதிகமான முதலீடு போட்டு செய்யும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும். மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது, தசாபுத்தியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் முயற்சி பண்ணுறது நல்லதுங்க. மற்றபடி நீங்கள் செய்யக்கூடிய தொழிலோ அல்லது வருமானமோ இதுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. அதிகத்துவமான ஒரு மதிப்பு மரியாதையும் வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. ஏன்னா விரயத்தில் இவ்வளோ நாளாக இருந்துச்சு குரு, அதனால் என்ன ஆச்சு உங்களுக்கு, நிறைய குழந்தைங்களுக்கு மருத்துவ செலவு அல்லது வந்து காலேஜில் போடுறது, படிப்பு செலவு, அலைச்சல்கள், வீண் கெட்ட பேர், அவதூறு, நிறைய விஷயங்கள் வந்து யாராவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கஷ்டத்தை பட்டிருப்பீங்க. அந்த கஷ்டமெல்லாம் நீங்கி வரக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. இருந்தாலும் ஜென்மகுரு என்ன சொல்லுவாங்க, வனவாசம்பாங்க. அப்போ கணவன் மனைவி பிரியக்கூடிய அமைப்பு வரலாம், சின்ன சின்ன சண்டை சச்சரவு வரலாம். அதே போல் குழந்தைகள்னால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, நல்லா இருக்கிற புள்ள பேச்சே கேட்க மாட்டேங்குது, எழுத்து எழுத்து பேசுது அப்படிங்கிற மாதிரி காலகட்டங்கள். பசங்களாக இருந்தால் நான் வெளியே போய் தங்கிக்கிறேன், நான் அங்கேயே கம்பெனிலே இருந்துக்கிறேன்ட்டு கொஞ்சம் பிரிவுனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அப்போ பிள்ளைங்கள்னால சில சில சிக்கல்கள் வரலாம் அல்லது ஏதாவது செலவுகள் வரலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்போ மற்ற விஷயங்கள் நம்ம பார்த்து அதை சுப விரயமாக வச்சுக்கணும் அல்லது சுப செலவாக வச்சுக்கணுங்க. அதை நம்ம பாட்டுக்கு வேறு வந்த வழியில் ஒரு 4 காசு வந்துச்சுங்க 10 காசு செலவாச்சு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நீங்கள் சில செலவுகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் மிதுன ராசி நேயர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கெலாம் நீங்கள் நல்ல டாக்குமெண்ட்லாம் படித்து பார்க்கணுங்க. ஏன்னா இந்த மிதுனம் வந்து புதனுடைய ஆதிக்கம், எதையுமே வந்து ஆஸ்லேஸ் மைண்டில் வச்சுக்குவீங்க. ஸோ அதை கவனமாக படித்து பார்த்து எந்த இடத்துல கையெழுத்து போடணும், இப்போ போகலாமா வேண்டாமா அப்படிங்கிறத ஒவ்வொரு மாதமும் மற்ற கிரகங்கள் பெயரும் அந்த பயிற்சியெல்லாம் பார்த்து தான் இப்போ சுக்கிரன் எடுத்துக்குங்க, புதன் பகவானை எடுத்துக்குங்க, இந்த மாதிரி அந்த இதெல்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுதான்னு பார்த்துட்டு தான் நம்ம அந்த செயல்பாட்டுக்கு வரணும் அப்படிங்கிறத மிதுன ராசிக்கார நேயர்கள் தெரிஞ்சுக்குங்க. சரிங்க, இத்தனை விஷயம் இருந்தாலும் நமக்கு வந்து வழிபாடு அப்படிங்கிறத நமக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. வழிபாடு வேணும் அப்படிங்கும் பொழுது திருவண்ணாமலை வழிபாடு போயிட்டு வாங்க. ஏன்னா தனுஷில் இருக்கக்கூடிய அந்த பார்வை உங்களுக்கு அந்த சிவனுடைய ஆதிக்கம் நல்லா இருக்கு. நெருப்பு தத்துவமாக இருக்கக்கூடிய சிவபெருமான் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை கொடுப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்ப அங்க என்ன பண்றாரு அப்படின்னா, ஜீவ சமாதியா இருக்கக்கூடிய அந்த சித்தர்கள் நிறைய இருக்காங்க. அப்ப ஒரு தடவை வந்து நீங்க ஒரு கிரிவலம் போயிட்டு வரலாம். வியாழக்கிழமை போயிட்டு வர்றது சிறப்பு. கண்டிப்பா நீங்க வியாழக்கிழமை நீங்க பிறந்த மாதத்துல வரக்கூடிய வியாழக்கிழமையோ அல்லது ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கோ போய் ஒரு வழிபாடு எடுத்துக்கங்க. இந்த குரு பகவான் இருக்கக்கூடிய தாக்கம் உங்களுக்கு குறையும். ஜென்மத்துல வரக்கூடிய குரு பகவான் நல்ல விஷயத்தெல்லாம் கொடுப்பார். பைய பைய நீங்க கொடுத்தாலும் நல்ல ஒரு எண்ணத்தோடையும் நல்ல ஒரு பயணத்தோட நீங்க பயணிக்கும் போது அது நல்ல விஷயமாக முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மற்ற விஷயம்லாம் பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்துட்டு அதில் இருக்க கிரக அமைப்பையும் தசாபுத்தியும் பார்த்து தான் நம்ம முடிவு எடுக்கணும். ஓகே, அதில் வந்து நமக்கு டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க முழு ஜாதகத்துடைய பலாபலனை. அடுத்த பதிவில் சந்திப்போம். இப்போ நம்ம சொன்ன எல்லா விஷயமும் எப்படின்னா கோச்சார கிரகத்துடைய பயணத்தை மட்டும் வச்சு சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில எப்படி கிரகங்கள் இருக்கு, என்ன தசாபுத்தி நடக்குது, இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கணும், பார்க்கணும். எல்லா ராசிக்காரர்களுமே இப்போ இந்த ஆண்டு வந்து சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குருமகா பெயர்ச்சி வருதுங்க. அப்போ இந்த 4 கிரகங்கள் பெயரும் போது அனைவருமே ஜாதகத்தை பார்த்துக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் நம்ம வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்கோம். ஸோ டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வந்துட்டுருக்கு, இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் முழு பலாபலனையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் என்ன பரிகாரத்தோட நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கோவையிலேருந்து கிருஷ்ணவேணி. ஒவ்வொரு பதிவையும் தொடர்ந்து பாருங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.